அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் குரூப் ஒன் முதல்நிலை தேர்வுகள் இன்று நடத்தப்பட்டு வருகிறது குரூப் ஒன் தேர்வு என்பது அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளிலேயே மிகவும் முக்கியமான ஒரு தேர்வு இதில் தான் டெப்டி கலெக்டர் டிஎஸ்பி போன்ற முக்கியமான பணிகள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எப்போதுமே ஒரு கேலண்டர் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் என்று முன்கூட்டியே திட்டமிட்டு ஒரு பட்டியல் வெளியிட்டு அந்த பட்டியலின்படி தன்னுடைய தேர்வுகளை நடத்தி வருகிறது இந்த தேர்வு குறித்து நாங்கள் கடந்த நவம்பர் மாதத்திலேயே ஒரு ஆனுவல் கேலண்டர் வெளியிட்டோம் அந்த படி ஏழு தேர்வுகளில் ஐந்து தேர்வுகளுக்கு இதுவரை நாங்கள் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு அந்த தேர்வுகளை திட்டமிட்டபடி நடத்தி கொண்டிருக்கிறோம் அதன் அடிப்படையிலே இந்த தேர்வு இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது இதற்கான வெளியீடு அறிவிப்பு ஒன்று நான்கு அன்று வெளியிடப்பட்டது வெளியிடப்பட்டு இன்று இந்த தேர்வு நடந்து நடந்து கொண்டிருக்கிறது இந்த தேர்வு மூன்று கட்டங்களாக நடைபெறும் முதல்நிலை தேர்வு மெயின் தேர்வு அப்புறம் இன்டர்வியூ ஸோ இன்று முதல்நிலை தேர்வு நடக்கிறது இது அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமினேஷன் இந்த தேர்வு மொத்தம் ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர் இதற்கு விண்ணப்பம் அளித்திருக்கிறார்கள் இந்த தேர்வு தமிழ்நாடு முழுவதும் நாற்பத்தி நாலு மையங்களில் நடக்குது சென்னையில் ஏறக்குறைய ஒரு நூற்றி எழுபது ஹாலில் இந்த தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு ஹாலிலும் இரநூறுலேருந்து முந்நூறு பேர் இருப்பாங்க இப்போ நம்ம இங்கே பார்வையிட்டு கொண்டிருக்கிற இந்த மண்ட இந்த தேர்வு மையத்தில் இருநூறு மாணவர்கள் நமக்கு விண்ணப்பி அந்த இரநூறுல நூற்றி ஐம்பத்தாறு பேர் இன்று தேர்வு எழுதிக்கொண்டிருக்கிறார்கள் நாற்பத்தி நாலு பேர் வரல ஸோ இந்த தேர்வுகளுக்கான முடிவுகள் ஒரு இரண்டு மாதத்துல வெளியிடப்படும் இரண்டு மாதத்துக்குள்ளாக வெளியிடப்பட்டு அடுத்து மெயின் தேர்வு அதிலிருந்து ஒரு மூணு மாதத்துக்குள்ளே நடைபெறும் டூ மந்த்ஸ்க்குள்ளே டூ மந்த்ஸ்குள்ளே என டே ஆமா ரெண்டு மாதத்துக்குள்ளே வெளியிடப்படும் அதுக்கப்புறம் மூணு மாசத்துல மெயின் தேர்வு நடைபெறும் இந்த தேர்வுல மொத்தம் எழுபத்தி ரெண்டு பணிகள் இன்று எழுபத்ரெண்டு போஸ்ட் இருக்குது இந்த தேர்வுல டெப்டி கலெக்டர் எட்டு போஸ்ட் டிஎஸ்பி ஏழு போஸ்ட் அசிஸ்டன்ட் கமிஷனர் கமர்ஷியல் டாக்ஸஸ் பத்தொன்பது போஸ்ட் அப்புறம் ஏடி ரூரல் டெவலப்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் ஏசி லேபர் அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட் உள்ளிட்ட பல பதவிகள் இதில் இருக்குது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இருந்துட்டு மொத்தம் இது வரைக்கும் கடந்த ஆண்டில் பத்தாயிரத்தி எழுநூற்றி ஒரு பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்குது இந்த ஆண்டு ஜனவரியிலிருந்து இன்று வரைக்கும் ஏறக்குறைய பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது இப்போ நம்ம இனிமேல் அறிவிக்கக்கூடிய தேர்வுகள் இப்போ நடந்து கொண்டிருக்கிறோட தேர்வு தேர்வுகள் இதெல்லாம் முடிந்து ஏறக்குறைய இன்னும் ஒரு பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தோரு பேருக்கு நம்ம வேலைவாய்ப்பு வழங்க வாய்ப்பு இருக்கிறது ஸோ இந்த தேர்வுகள் எல்லாம் திட்டமிட்டபடி அரசு பணியாளர் தேர்வு எண்ணத்தால் குறித்த நேரத்தில் நடத்தப்பட்டு முடிவுகளும் குறித்த நேரத்தில் வெளியிடப்பட்டு வருகின்றன இன்றைய தேர்வு பொறுத்தவரை நம்ம ஒரு எளிமைப்படுத்தப்பட்ட ஓஎம்ஆர் ஷீட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் முன்னாடி நம்ம இந்த ஓஎம்ஆர் எக்ஸாமில் சில காம்ப்ளிகேஷன்ஸாக இருந்து சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது அந்த அந்த எக்ஸாமினேஷன் ஆன்சர் ஷீட்டில் அதில் சில அதாவது அதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் ரொம்ப கிளியராக இல்லாமல் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருந்தது இப்போ இந்த மாதிரி நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சிம்ளிஃபை பண்ணி மாணவர்கள் அதை எளிதாக அந்த தங்களுடைய விடையை பூர்த்தி செய்யுமாறு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் அதனால் இது ஒரு பயனுள்ள முயற்சியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் பழைய முறையில் நம்ம அந்த ஏபிசிடுலாம் எவ்வளவு ஏ எவ்வளோ பி எவ்வளோ சி எவ்வளவு டின்னு சொல்லிட்டு டோட்டல் போட்டு போடணும்னு சொல்லிட்டு நம்ம போட்டு வச்சிருந்தோம் அதுக்காக கூடுதலாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் வர மாணவர்களுக்கு ஆயிட்டு இருந்தது இப்போ நம்ம அதுக்கு பதில் அவங்க எவ்வளவு கேள்விகளை ஆன்சர் பண்ணாமல் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு சிம்ப்ளிஃபைடாக கேட்குறோம் ஸோ அதன் அடிப்படையில் அவங்க இதை அந்த குறித்த காலத்துக்குள்ளே முடிச்சிட முடியும் அதே மாதிரி ஒரு எக்ஸாம் எழுதி டயர்டாக இருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த கால்குலேஷனில் போடுறப்ப அவங்க ரொம்ப மாணவர்கள் அதை ரொம்ப ஒரு சிரமமாக ஃபீல் பண்ணுறாங்க அதுக்காக நம்ம அதை எளிமைப்படுத்தியிருக்கோம் தேர்வாணையத்தில் நிறைய இப்போ நம்ம தேர்வு நடத்த நடத்த நம்ம டிஎன்பிஎஸ்சி ஏற்குறை ஒரு தொண்ணூற்றி ஐந்து ஆண்டு கால அனுபவம் உள்ள ஒரு தேர்வாணையம் அதனால் ஒவ்வொரு முறையும் நம்ம நம்ம அனுபவத்தின் அடிப்படையில் பல முன்னேற்றங்களை பண்ணிகிட்டே வர்றோம் அதே மாதிரி இப்போ கடந்த ஒரு ஆறு மாதங்களாக டிஸ்கிரிப்டிவ் பேப்பரை எப்படி நம்ம இன்னும் சிறப்பாக திருத்துறது அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி சிறப்பாக பண்ணுறது ஒவ்வொரு இதுலேயுமே நம்ம சிலபஸ் இப்போ நம்ம அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா சிலபஸில் பல விதமான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கோம் எளிமைப்படுத்திருக்கோம் மாணவர்களுடைய ஃபீட்பேக்கை பேஸ் பண்ணி ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறோம் முதல்ல இப்போ ஒரே தேர்வுக்கு பல சப்ஜெக்ட் இருக்கும் ஒரே பரீட்சைக்கு அதெல்லாம் நாங்கள் ஒன்றாக்கி மாணவர்கள் காமன் எக்ஸாம் எழுதுற மாதிரி நாங்கள் ஏற்பாடு இருக்கோம் அதே மாதிரி முன்னாடியெலாம் டிஎன்பிஎஸ்சியில் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு எக்ஸாம் நடக்கும் இப்போ நம்ம அதெல்லாம் கம்பைன் பண்ணி கம்பைண்டு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் கம்பைண்டு டிப்ளமா எக்ஸாமினேஷன் சொல்லி ஒன்றா சேர்த்துட்டோம் இது மூலம் மொத்தமே நம்ம ஏழு தேர்வுகள் நடத்துகிறோம் ஏழு தேர்வு நடத்துறப்ப மாணவர்களும் ஒரே விண்ணப்பம் போட்டால் போதும் எல்லா பதவிக்கும் சேர்த்து ஒரு விண்ணப்பம் போட்டால் அவங்க அவங்க எந்த இதுக்குலாம் எலிஜிபிளாக இருக்காங்களோ அதுக்கான அந்த விண்ணப்பங்களை போட்டு அந்தந்த பணிகளுக்கு அவங்க தேர் தேர்வாகிக்கொள்ளலாம் ஸோ நமக்கும் எக்ஸாம் நடத்துகிற சிரமமும் குறையுது மாணவர்களுக்கும் பல விண்ணப்பங்கள் போட்டு பல பரீட்சைக்கு அப்ளை பல பரீட்சைக்கு அப்பீர் ஆக வேண்டிய ஒரு சிரமமும் அவங்களுக்கு குறையுது பேர் அதாவது இந்த எக்ஸாம்ஸ் எடுத்து நமக்கு நான் சொன்ன மாதிரி ஏழு எக்ஸாம்ஸ் மொத்தமே முன்னாடி இருபது இருபத்தஞ்சு எக்ஸாம் இருந்த இடங்களில் இப்போ நம்ம ஏழாக ஒன்றா சேர்த்துட்டோம் அதனால் அவங்களுக்கு அந்த நிறைய தேர்வுகள் எழுதணுங்கிற ஒரு சூழ்நிலை கிடையாது ரெண்டாவது அந்த எக்ஸாம்ஸ் நம்ம முன்கூட்டியே சொல்லிடுறோம் போன நவம்பர்லேயே இந்த வருஷம் எந்த தேதியில் தேர்வு நடக்கும் நம்ம மாணவர்களுக்கு சொல்லிடுறோம் அதனால அவங்க படிக்கிறதுக்கும் திட்டமிடலாம் அது மாதிரி வெளியூரில் இருந்தாங்கன்னா அந்த தேர்வு எழுதுறதுக்கு எப்படி வரதுன்னு சொல்லி அவங்க திட்டமிட்டு கொள்ளலாம் பொதுவாக தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பெரிய அளவில் மால் பிராக்டிஸ்ல மாணவர்கள் ஈடுபடுறதில்லை ஏன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியோட எக்ஸாம் சிஸ்டம் மாணவர்களுக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்கிறதுனால மாணவர்கள் நல்ல முறையில் எழுதுறாங்க ரொம்ப அவங்களை கடுமையான முறையில என்போர்ஸ் பண்ணி நம்ம ஒழுக்கத்தை கொண்டு வரணுங்கிற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் கிடையாது ஒரு இப்போ நம்ம என்ன பிளான் பண்ணணும்னா ஒவ்வொரு தேர்வும் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கணும் இப்போ நீங்கள் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போன ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் குரூப் ஒன் ரிசல்ட் போட்டோம் அதுக்குள்ளே நம்ம அடுத்த நோட்டிஃபிகேஷன் போட்டு இப்போ தேர்வையும் நம்ம நடத்திட்டோம் இந்த எக்ஸாம் அடுத்த ஃபெப்ரவரிக்குள்ளே நம்ம ரிசல்ட் போட்டுருவோம் அந்த டைமில் அடுத்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும் ஏன்னா ஒவ்வொரு தேர்வும் அந்த வருடத்தில் நடந்தாதான் மாணவர்களுக்கு ஏஜ் பார் ஆகிடும் இல்லன்னா இல்லைன்னா உங்களுக்கு வேறு சிரமங்கள் வந்துடும் ரெண்டு வருஷத்துக்கு ஒருத்தர் நடத்துறோம் மூணு வருஷத்துக்கு ஒருத்தர் நடத்துறோம்னா போஸ்ட்டும் அக்யுமிலேட் ஆகிடும் நிறைய அரசாங்கத்திலேயே வேகன்சிஸ் நிறைய ஆகிடும் அதனால் நாங்கள் எங்களுடைய திட்டம் என்னென்னா வருடா வருடம் ஒவ்வொரு தேர்வும் நடத்தணும் ஸோ குரூப் ஒன்னும் நடக்கணும் குரூப் டூவும் நடக்கணும் குரூப் போரும் நடக்கணும் எல்லாமே ஒரு இடம் நடத்துறோம் நாங்க வேறு முறைய இன்னும் எளிமையாக்க என்ன பண்ண போறீங்க இந்த சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு தேர்வோட ஆரம்பத்துல ஒரு நம்ம சீட்ஸ் சொல்லுவோம் ஆனா தேர்வோட முடிவு அறிவிக்கிற வரைக்கும் நம்ம அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவோம் அதனால நம்ம எல்லா ரிக்வஸ்ட்மெண்ட்டும் எல்லா ரிக் ரிக்வஸ்ட்டும் நமக்கு வரணும்னு சொல்லி நம்ம வெயிட் பண்றது இல்ல ஒரு உத்தேசமான ஒரு இலக்கை வச்சுட்டு நம்ம தேர்வு நடத்திடுறோம் அப்புறம் தேர்வு நடைமுறை அந்த ஓராண்டு நடக்கிறப்போ கூடுதலாக வேகன்சிஸ் இருந்தாலும் அதுக்காக தனியாக நம்ம தேர்வு வைக்கிறது இல்லை இந்த தேர்வுல அதை நம்ம சேர்த்து மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுப்போம் நம்ம அதிகப்படுத்தணும்னு நாங்களும் முயற்சி பண்றோம் ஏன்னா ஒரே தேர்வுல நம்ம நிறைய செலெக்ஷன் பண்ணணுங்கிறது நம்மளுடைய எண்ணம் அப்பதான் அப்ளை பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும் அதனால அதுக்கு எல்லா முயற்சியும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் எக்ஸாம் முறையை எளிமைப்படுத்த பத்தி அவர் கேட்டாரு எக்ஸாம் முறை எளிமைப்படுத்துறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணுன்னா சிலபஸை முதல்ல ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறோம் அதே மாதிரி சிலபஸில் நம்ம பத்து யூனிட்டாக பிரிக்கிறோம் ஒவ்வொரு சிலபஸையும் ஏன்னா இப்போ சிலபஸை நம்ம கரெக்டான முறையில் பிரிக்கலன்னு வச்சுக்கோங்களேன் சில பேர் ஒரு சப்டரில் நிறைய கேள்வி கேட்பாங்க இன்னொரு சாப்டரில் கம்மியான கேள்வி கேட்பாங்க ஸோ மாணவர்களுக்கு எப்படி தயார் பண்ணுன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கும் அதனால் இப்போ நம்ம ஒவ்வொரு பரிச்சையுமே பத்து யூனிட்டாக பிரிச்சிருக்கோம் ஒவ்வொரு யூனிட்டில் இருபது கேள்வி வருமா இருபத்தஞ்சு கேள்வி வருமானு சொல்லிட்டு முன்கூட்டியே நாங்கள் மாணவர்களுக்கு எங்கள் வெப்சைட்டில் போட்டிருக்கோம் அதனால் அதுக்கு தக்கப்படி மாணவர்கள் தங்களுடைய முயற்சியை பரவலாக்கி எந்த சாப்டர்ல கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டு நல்லபடி படிக்கிறதுக்காக நாங்கள் நேரத்தை நேரங்கிறது தான் இது ரொம்ப நாளில் ஸ்டாண்டர்டைஸ்டாக தான் இருக்குது நம்ம கேட்குறது இப்போ இந்த தேர்வு பொறுத்த வரைக்கும் இரநூறு கேள்வி கேட்குறோம் ஸோ இரநூறு கேள்வி கேட்டு நம்ம மூணு மணி நேரம் டைம் கொடுக்குறோம் அது மாணவர்கள் ஏற்கனவே நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வராங்க அது மாதிரி சிலபஸும் நம்ம பத்தாம் பத்தாம் வகுப்பு ஸ்டாண்டர்டு அல்லது டிகிரி ஸ்டாண்டர்டுங்க முன்கூட்டியே நம்ம சொல்லிடுறோம் அதனால எனக்கு தெரிஞ்சு நேரம் போதில்லைங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் இருக்கிற மாதிரி தெரியல குறித்த நேரத்துக்கு சில பேர் காலத்தா வராங்க ரொம்ப வருத்தமா திருப்பி போறக்கூடிய சூழ்நிலைக்கு அதெல்லாம் எப்படி நிறைய பேர் தேர்வு எழுத முடியாத சூழ்நிலைக்கு வராங்க அதாவது தேர்வுங்கிறது எப்படி ஒரு ட்ரெயின் மாதிரி ஒரு ஃபிளைட் மாதிரி ட்ரெயினும் ஃபிளைட்டும் நீங்க ட்ரெயின்ல ஏறணும்னா ட்ரெயின் கிளம்புற டைமுக்கு போய் சேரணும் அது மாதிரி ஒரு தேர்வுங்கிறது ஒரு ஆளுக்காக நடத்தப்பட்ட தேர்வு இல்லை தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் சில தேர்வுகள்லாம் இருபத்தஞ்சு லட்சம் பேர்லாம் எழுதுறாங்க நம்ம இதில் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கேஸையும் நம்ம தனித்தனியாக பார்த்துட்டு வந்தோம்னா தேடி கண்டுபிடிச்சது காலதாமதம் அப்படின்ற ஒரு விஷயம் பெரும்பாலும் நம்ம சென்டர்ஸை ஊருக்கு நடுவில் வைக்க தான் முயற்சி பண்ணுறோம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஒரு சில டெஸ்ட் நடக்கிறப்போ அந்த கம்ப்யூட்டர் மையங்கள் ஊரை விட்டு தள்ளி இருக்குது பொதுவாகவே மாணவர்கள் வந்து தேர்வுங்கிறத அவங்க வாழ்க்கையை ஒரு முடிவு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கிறதுனால தேர்வு மையத்தை நாளே வந்து பார்த்துக்கணும் அது மாதிரி தேர்வு மையத்துக்கு வழியில் ஏதாவது பிரச்சனை இருக்குங்கிறத எதிர்பார்த்து ரொம்ப முன்னாடியே வந்துடணும் ஏன்னா இது அவங்களுடைய வாழ்க்கை சம்பந்த சம்பந்தப்பட்ட லேட்டாக லேஸாக எடுத்துக்க கூடாது அதிகப்படியான சில தேர்வுகள் வைக்கணும்னு சொல்லி மாத்தி வைக்கிறதுனால மற்ற வாய்ப்புகளுக்காக அவங்க போறது வாய்ப்புகள் குறையுது அதாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா முக்கியமான தேர்வை முதல்ல நடத்திட்டோம்னா அந்த தேர்வில் சேர்ந்த மாணவர்கள் அந்த முக்கியமில்லாத தேர்வில் மறுபடியும் போய் இன்னொரு போஸ்ட் எடுக்காமல் அந்த போஸ்ட் அடுத்தவங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் சொல்ல வர்றீங்க இது உண்மைதான் இதில் ஆனால் எப்படின்னா சில தேர்வுகள் இருந்து மூன்று கட்டமாக நடக்குது முதல்நிலை தேர்வு மெயின் எக்ஸாம் இன்டர்வியூ சில தேர்வு ஒன்லி முதல் ரிட்டன் எக்ஸாம் வச்சு இப்போ குரூப் ஃபோரை நம்ம முடிவு பண்ணிடுறோம் அதனால சில சமயம் ஓவர்லேப் ஆயிடுது இருந்தாலும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் கஷ்டமான தேர்வை முதல்ல முடிச்சிட்டு அதுக்கு அடுத்து அடுத்து அடுத்த அதுக்கு அடுத்த முக்கியமான தேர்வை நடத்தணும் வந்து இப்ப நம்ம திட்டம் போட்டுட்டு இருக்கோம் சில சமயம் அது சரியா வரல பட் இனிமே நாங்க அதை சரி பண்ணிடவோம் நான் சொன்ன மாதிரி எல்லாமே டென்டேட்டிவ் நம்பர் தான் நம்ம முதல்ல குடுக்கறோம் சார் இப்ப நம்ம மூவாயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கு நம்ம விளம்பரம் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன் அது கடைசி கிட்டத்துல இன்னும் நிச்சயமா அதிகமாகும் சார் இப்ப நாலு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க போன வருஷத்தை விட இந்த வருஷம் போன வருஷம் இருக்கு எழுதுறவங்க அதாவது எழுதுறவங்க இருந்துட்டு வேலை கிடைக்கிறவங்க தான் இருப்பாங்க போஸ்ட் இருக்கிறது வருஷம் வரும் போகும் நம்ம ஒவ்வொரு வருடம் எவ்வளவு போஸ்ட்டு கொண்டு முன்கிட்டயே சொல்ல முடியாது அந்த வருஷம் தேர்வு எழுந்த எண்ணிக்கை இந்த என்ட்டு போன வருஷம் நம்பர் இல்ல பட் இந்த வருஷம் ரெண்டு லட்சத்து நாப்பத்தொம்பது பேர் எழுதுறாங்க